கடக ராசி நபர்களுக்கு 2025 டிசம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கடகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தேவைப்படக்கூடிய எல்லா கிரகங்களும் நட்பு வீடுன்னு சொல்லக்கூடிய குருவின் வீட்டில் தான் இந்த மாதம் முழுக்க இருக்க போகுது. அதாவது என்னென்ன கிரகங்கள்னா, யோக கிரகமான செவ்வாய், சூரியன், அடுத்தது கடகத்துக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே 3 கிரக அமைப்புகள் கிட்டத்தட்ட ஆறாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். 5ல புதன், இந்த மாதம் முழுக்கவே புதன் வந்து 5ல இருக்கிறது. ஸோ கடகத்திற்கு கிரக நிலைகள் ரீதியாக, கிரக மாற்றங்கள் ரீதியாக எந்த ஒரு மைனஸும் நடக்காத வகையில தான் இருக்குது கிரக நிலைகள். பொதுவாகவே கடகராசி நபர்கள் இந்த ஆறாம் பாவகத்தில் சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை அளிக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கும். கடகத்திற்கான இந்த கடன் பிரச்சனைகள் ஓவராலாக பார்க்கும்பொழுது இந்த கடன் பிரச்சனைங்கிறது அவரவர் லெவலுக்கு ஏற்ப கொஞ்சம் தலைவிரிச்சான மாதிரியான சில சூழ்நிலை போயிட்டு இருக்கோம். அதாவது தவிர்க்க முடியாத கடனில் நீங்கள் இருப்பீங்க. கடகராசி நபர்கள் தற்சமய சூழ்நிலையில தவிர்க்க முடியாத ஒரு கடன் பிரச்சனை, இல்லாத கடன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், தேவைகளுக்கு கருதி கடன் வாங்கக்கூடியது, இல்லை கடனில் போய் மாட்டுவது, கடனை வாங்கி தான் ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்யக்கூடிய ஒரு கண்டிஷன், இந்த மாதிரி நிலைமையில தற்சமய சூழ்நிலை போயிட்டுருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு மீடியம் ஏஜில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ப்ராப்ளத்தில் இருப்பாங்க. ஏன்னா கோச்சார் ரீதியாக சில கிரக நிலைகள் இதற்கு முன்னாடி அப்படி தான் உங்களை வச்சிருந்தது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் ப்ராப்ளத்தை என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ இந்த ஆறாம் பாவங்கிறது சந்திரனுடைய கடக ராசிக்கு குருவுடைய ஆறாவது ராசியான தனுசு வந்து அப்படி இப்படின்னு ஒரு பாதிக்கு பாதி நட்பு கிரக அமைப்பு தான் வரும். இப்போ இதில் போய் செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் நல்ல நட்பு கிரகம், செவ்வாய் யோக கிரகம், தனுசு ராசிக்கு நட்பு கிரகம். அதே போல் சூரியன் வந்து கடகத்திற்கு யோக கிரகம், தனுசுக்கு நட்பு கிரகம். சுக்கிரன் மட்டும் கொஞ்சம் பகைப்பட்ட கிரகம் தனுசுக்கு. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் சுபகிரக அமைப்பில் அது போய் நல்ல சூழ்நிலையில் இருக்குது. இப்போ இந்த கடன் ப்ராப்ளத்தை சமாளிக்கக்கூடிய ஒரு 2-3 கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். சிலருக்கு தாங்க முடியாத கடன் ப்ராப்ளம், சிலருக்கு ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிட்டு இருக்கலாம், சிலருக்கு வந்து கடனால ஒன்றும் பெரிய தொந்தரவு இல்லை, கொடுக்கணும் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மேம்போக்கான ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி கேட்டகரியில் ஒவ்வொரு லெவலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளங்களை இந்த மாதத்தில் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு மாற்றுவீங்க. தவிர்க்க முடியாத தாங்க முடியாத ஒரு கடன் பிரச்சனைக்கு வந்து சமாளிக்கிற அளவுக்கு வந்துடுவீங்க. சமாளிச்சுக்கிட்டு இருக்க நீங்கள் பரவாயில்ல ஓரளவுக்கு கொடுத்துடலாம், சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிற கொஞ்சம் அந்த டைட் பொசிஷனுக்கு வந்துடுவீங்க. கொஞ்சம் கொடுத்துடலாம் அப்படிங்கிற அந்த லெவலில் இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக கொடுத்தே முடிச்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு 2-3 கேட்டகரியாக பிரிக்கலாம் கடன் ப்ராப்ளத்தை. ஸோ கடகத்திற்கு கடன் ப்ராப்ளம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அடைபட வாய்ப்பு அதிகம். புரியுதுங்களா? ஏன்னா செவ்வாய் எங்கே இருந்தாலும் கடகத்திற்கு நல்லது செய்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரே கான்செப்ட் நிச்சயமாக ஈடுபடும். செவ்வாங்கிறது யோக கிரகம், வாழ்வாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதுக்கு அடுத்ததாக அதிர்ஷ்ட கிரகம், காரிய எளிய வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ கடன் பிரச்சனைங்கிறது ஒரு தலையில் வந்து ஒரு ஏற்றுன ஒரு பாரம். நல்ல தேவைகளுக்காக கடனை வாங்கி போட்டிருப்பீங்க, இல்லை நல்ல தேவைகளுக்காக கடனை வாங்குற கண்டிஷனில் இருப்பீங்க. ஸோ ஆனால் அதை அனுபவிக்க அனுபவிக்க பிரச்சனைகள் தாறுமாறாக போயிட்டுருக்கு. ஸோ செவ்வாய் 6ல் போயிட்டுருக்கறனால நிச்சயமாக இந்த கடன் ப்ராப்ளத்துக்கு ஒரு விடிவு அப்படிங்கிறது உண்டு. இப்போ அதுக்கு அடுத்த நிலைமையாக சம்பள வேலைக்கு வரலாம். கடகராசி நபர்கள் சம்பள வேலையில் ஒரு திருப்திகரம் இல்லை, பார்க்குற வேலையில் இல்லைன்னா அடுத்தது பார்க்குற வேலையில் ஒரு திருப்திகரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு சில நபர்கள் பார்ட் டைம் ஜாப் போவாங்க, கொஞ்சம் சின்ன சிறு குறு தொழில் பண்ணுவாங்க. கடகராசி நபர்கள் பார்ட் டைம் ஜாப்பு, சிறு குறு தொழில், வீட்லேயே சில பேர் கூட ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதை தாண்டி அதுக்கு அடுத்தது தான் வெளியில் வேலைக்கு போய் மாச சம்பளம் வாங்குறதெல்லாம். ஸோ எந்த லெவலில் இருந்தாலும் பார்த்துக்கிட்டு இருக்க வேலையில் ஒரு திருப்திகரம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு செவ்வாயும் சூரியனும் சேர்க்கை பெற்று 6ல் போயிட்டு இருக்கனால நிச்சயமாக பார்க்கிற வேலையில் திருப்தி. இந்த திருப்திங்கிறது எந்தெந்த அடிப்படையில் கிடைக்கும்? ஒரு பதவி ரீதியாக, பார்க்குற வேலை ரீதியாக ஒரு உயர்வுகள், இடமாற்றங்கள், சம்பள உயர்வுகள், இன்க்ரிமெண்ட்டு, புதிதாக பொறுப்புகள் தேடி வந்து அதன் மூலியமாக கொஞ்சம் பணம் கிடைக்கிறது, சம்பள வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து இன்டர்வியூ கூப்பிடுறது, புதிதாக தேடுறவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறது, அல்லது வேலையை விட்டுட்டு வேறு ஏதாச்சும் இதை விட பெஸ்ட்டாக வேறு இடத்துக்கு மாறக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி வர்றது, இந்த மாதிரியான சம்பள வேலையில் அல்லது பார்த்து கொண்டு இருக்கிற வேலையில் திருப்திகரமான சூழ்நிலைகள் இந்த மாதிரி உங்களுக்கு அமையப்போகுது இந்த மாதத்தை பொறுத்தவரை கன்ஃபார்ம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
So செவ்வாயும் சூரியனும் சேர்க்கை பெறுவது ரொம்ப ரேர் அமைப்பு. சேர்க்கை பெறுவது அது கடகத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெண்டு கிரகம். பணத்திற்கு அதிபதி, அதாவது தனஸ்தானத்தில் கிரகமான சூரியனும் யோக கிரகமான செவ்வாயும் சேர்ந்து கிட்டத்தட்ட 6ல் வர்றதுனால வம்பு வழக்கு பிரச்சனைகளே சமாளிச்சிருவீங்க, ஜெயிச்சிருவீங்க. ஜாதக ரீதியாக வழி விட்டுச்சுன்னா அது இன்னும் டாப்பில் போகும், அது உங்கள் பக்கம் சாதகமாக வரும். பனிப்போர், நேரடி போர், இந்த மாதிரியான இந்த பாலிடிக்ஸ் போர், உங்களை சுற்றி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குன்னா அந்த பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக காலியாகும். நீங்களே சில விஷயங்களை ஒழிச்சு கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த மாதத்தில் தயாரிடுவீங்க. அடுத்ததாக ஒரு தொழில் ரீதியாக சொந்த தொழில் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறோம், சின்ன லெவலில் பண்ணுறோம், மீடியமாக பண்ணுறோம், எப்படியாக இருந்தாலும் தொழில் ரீதியான ஒரு நல்ல ஒரு பெரிய லெவலில் அச்சீவ்மெண்ட், இல்லை எதிர்பார்த்தது நம்மளுக்கு நடக்கிற மாதிரி தொழில் ரீதியான அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. தொழில் ரீதியாக நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால. பலரும் சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அந்த மாதத்தில் கன்சிடர் பண்ணலாம். தொழில் ரீதியாக ஒரு 2 பேர் 3 பேர் 4 பேர் வச்சு வேலை வாங்குற அளவுக்கு ஒரு தொழிலை புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கும் ஜாதக ரீதியாக வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. அடுத்து இன்கம், பணம். இந்த 6ஆம் பாவத்தில் போயிருக்கிறதுனால நிச்சயமாக இன்கம் வந்து வெளியிலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும். கொடுத்த பணம் வாங்குறது, வட்டி காசு வாங்குறது, சில விஷயம் சில நபர்கள் வந்து சில பொருளை மீட்பது, அடகுல போனதை சில பொருட்களை மீட்பது. அடகுன்னா நகை மட்டும் இல்லை, எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கலாம். எந்தாச்சும் ஒரு பொருளை நீங்கள் அடகு வச்சுருந்தீங்கன்னா கூட அதை அடுத்தவங்களோட ஒப்படைச்சிருந்தா கூட அந்த ஒப்படைச்ச பொருளை திருப்பி உங்கள் பக்கம் மீட்பது, எதிரியின் தனம் உங்களுக்கு கிடைப்பது, அடுத்தவர்களுடைய பணம், இந்த ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் சொல்கிறோம்னா அந்த மாதிரியான பணம் கிடைப்பது, இந்த மாதிரியான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக கடகராசிக்கு இது கை கொடுக்கும். சுக்கிரன் லாபாதிபதி சுக்கிரன் 6ல் போகுது. அப்போ ஒரு லாபங்கள் நிச்சயமாக ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்களுக்கு வருது. அப்படியே அங்கங்கே வெளியில் போயிட்டு இருந்த அடுத்தவங்களுக்கே போயிட்டு இருந்த எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்த்து பார்த்து வெக்ஸ் ஆகி போயிருப்பீங்க. இப்போ அடுத்தவங்களுக்கே போயிட்டு இருந்த வெக்ஸ் ஆகி போயிருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்கள் கட்டுப்பாட்டில் கண்ட்ரோலுக்குள்ளே வரும். உங்களுக்கும் கொஞ்சம் மழை பெஞ்ச மாதிரி கொஞ்சம் நன்மைகள் நடக்கிறது கண்டிப்பாக பார்ப்பீங்க சுக்கிரன் 6ல் வர்றதுனால. அதற்கு அடுத்ததாக புதன் 5ல் இருக்குது. இந்த மாதம் முழுக்கவே புதன் 5ல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. 5ல் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது நிச்சயமாக 12 மற்றும் 3 கூடிய கிரகமாக இருக்கு இல்லையா? இந்த அமைப்பு 5ல் வருது. அப்போ என்ன ஆகுனாக்கா, ஏதாச்சும் ஒரு ஒப்பந்தங்கள் போடுறீங்க, டாக்குமெண்ட் ரீதியாக ஒரு கையெழுத்து போடுறீங்க, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே சமயம் எல்லா விஷயத்தையும் A to Z அதில் என்ன இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புதன் பகை பெற்று 5ல் இருக்குது. ஸோ அப்படிங்கிறதுனால ஒரு பக்கம் நன்மை இருக்கும், எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் எல்லாமே டாக்குமெண்ட் ரீதியாக கம்யூனிகேஷன், தொடர்புகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஒரு பக்கம் நன்மை இருக்கும். மறுபக்கம் அதை பற்றின தீவிர அலசி ஆராயிற விஷயங்கள் உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும், புத்திசாலித்தனம் இருக்கணும். நீட்டின இடத்துல கையெழுத்தை போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் தேவை. அதற்கு அடுத்ததாக குரு ஜென்ம ராசியில் நெருங்கின அமைப்பில் இந்த மாதத்துலேருந்து வக்கர அமைப்பு வருது. அப்போது பண ரீதியாக ஒரு தாராளமாக நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த தாராளமயங்கிறது இந்த மாதத்துலேருந்து குறையும். கேட்குறவங்க, வர்றவங்க, போகிறவங்க, அவங்க இவங்க, பழகினவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, பெண்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் தாராளமாக கடகராசி நபர்கள் பண ரீதியாக, பொருள் ரீதியாக பண விஷயத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அந்த விஷயங்கள்லாம் சுருங்க ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும். காரணம், நம்ம யார் என்ன எப்படிங்கிறத சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. சில விஷயங்கள் அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். கடகத்திற்கு நவம்பர் மாதம் வெரி இம்பார்ட்டண்ட்டான மாதம். முறியடிக்க முடியாத சில இன்னல்களை நிச்சயமாக சமாளிச்சிருவீங்க. அதே போல் மனசுக்கு ஏற்ற மாதிரி அது நடந்தால் பரவாயில்ல, இது நடந்தால் பரவாயில்ல அப்படின்லாம் இருப்பீங்க இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயங்கள் நடப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யூஸ் பண்ணிங்க இந்த மாதத்தை.